ஆண் பெண் வசியம் 200% பண்ணிடலாம். ஆனால் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு, காம வசியத்துக்கு யார் யார் வேணாலும் வந்து வசியம் பண்ணலாமா, முறை கிடையாமல் யார் யாரை வேணாலும் வந்து வசியம் பண்ணிடலாமான்னு கேட்குறீங்க. வசியத்தை பொறுத்தவரை இவரை தான் பண்ணணும் அவரை தான் பண்ணணும் இல்லை, யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணிக்கலாம். உங்கள் மனசாட்சிக்கு பயம் இல்லைன்னா பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அவங்களோட ஃபோட்டோ உங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதும், வசியம் பண்ணிடலாம். மற்ற இடங்கள் மாதிரி, ஏன் மற்ற இடங்கள்னு சொல்கிறேன்னாக்கா, நிறைய பேர் வந்து இந்த மைய தரவனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்கும்னு முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? நான் எல்லா வீடியோலேயும் சொல்கிறது இதுதான். இதேமாரி இடத்துலலாம் போய் எல்லோரும் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? மூட நம்பிக்கையான விஷயத்தில் கறி பிடிச்ச மைய எடுத்து தரவனா நடக்கும், கோழியை வெட்டுங்க அதை வெட்டுங்கன்னு, இதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது, ஒரு உயிரை கொல்றதெல்லாம். புரியுதுங்களா? மூட நம்பிக்கையெல்லாம் நம்பி ஏமாறுறீங்க. வசியம்ன்றது 200% பண்ணிடலாம். கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் வாங்க, உண்மையான வசியத்தை பண்ணிடலாம்.